வனப்பகுதிகளில் பலத்த மழை, காட்டாறுகளில் வெள்ளப்பெருக்கு, பஸ் பாதியில் திரும்பி சென்றதால் மலை கிராம மக்கள் கடும் அவதி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த அடர்ந்த வனப்பகுதியான மாக்கம்பாளையம் மலை கிராமம் உள்ளது. இந்த ஊருக்கு செல்ல வேண்டுமெனில் குரும்பூர் பள்ளம், சர்க்கரை பள்ளம் ஆகிய இரண்டு காட்டாற்றுகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இந்த இரண்டு காட்டாற்றுகளின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டும் பணி கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த பணியானது மிகவும் மந்தமான நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாக்கம்பாளையம், அரிகியம் வனப்பகுதிகளில் நேற்று மாலை முதல் இரவு வரை பலத்த மழை பெய்ததால் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் இந்த வழியாக சென்ற அரசு பஸ் முதல் பள்ளத்தை கடந்து சர்க்கரை பள்ளம் வரை சென்றது. இரண்டாவது பள்ளத்தில் பஸ் இறங்கினால் சேற்றில் சிக்கிவிடும் என பயணிகளை இறக்கிவிட்டு திரும்பியது. வன விலங்குகள் நடமாடும் பகுதியில் உயிரை கையில் பிடித்து கொண்டு பன்னிரண்டு கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் வனப்பகுதியில் மழை பெய்தால் இரண்டு காற்றாற்றுகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடும். மாக்கம்பாளையம் கிராமம் தனி தீவு போல் ஆகிவிடும். வெள்ளம் வடிந்த பின்பே போக்குவரத்து தொடங்கும். இதுதான் வாடிக்கையாக உள்ளது. இந்த இரண்டு பாலம் கட்டி முடித்தால்தான் இந்த மக்களின் துயரம் தீரும்.